ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சொந்த தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான வழிபாடு அல்லது எந்த மாதிரியான செயல்பாடு அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் சொந்த தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது சாதாரண தொழிலாளி அப்படிங்கிற விட முதலாளி என்ற அந்தஸ்துக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான ஆசைகளும் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா பொதுவாகவே சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆசையை விட அதை விட 100 மடங்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கணுங்கிற ஆசை 100 மடங்கு இருந்தது அப்படின்னா சொந்த தொழிலுக்கான முயற்சி அப்படிங்கிறது 1000 மடங்கு இருந்துகிட்டு இருக்கணும். அந்த மாதிரி முயற்சி பண்ணி ஆரம்பித்த உங்களுடைய சொந்த தொழிலை நீங்கள் முன்னேற்றம் காணணும் அப்படின்னா பொதுவாகவே இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், இந்த மாதிரி செயல்படலாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. ஆனால் தொழில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதே வேகம் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருந்துட்டு இருக்குது. ஒரு தொழில் புதிதாக ஆரம்பிக்கும் பொழுது எந்த மாதிரியான உற்சாகம் இருந்துட்டு இருக்குதோ, எந்த மாதிரியான முன் எச்சரிக்கை இருந்துகிட்டு இருக்குதோ, எந்த மாதிரியான சமயோசித புத்தி இருந்துகிட்டு இருக்குதோ, அந்த மாதிரியான முயற்சிகளை எல்லளவும் குறையாமல் ஏக மனதாக எல்லா நாட்களும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு யுக்தியை நீங்கள் மிகப்பெரிய பக்தியோடு கடைபிடிப்பது நல்லது ஒன்று. அதனால தான் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பை அந்த காலத்து சான்றோர்கள் நமக்கு சந்தோஷமாகவே சொல்லி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட செய்யற தொழிலில் பொதுவான வழிபாடு, பொதுவான ஆசை, பொதுவான முயற்சி அப்படிங்கிறதுக்கு மேலே நீங்கள் செய்யற தொழிலில் இன்றைய நாளில் என்னென்ன செய்ய போற அப்படிங்கிறது, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் சிறு தொழிலாக இருந்தாலும் சரி, குறுந்தொழிலாக இருந்தாலும் சரி, பெரும் தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் இன்றைய நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அல்லது செய்து முடிக்க வேண்டிய நிர்பந்தமான செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை காலை நேரத்திலேயே உங்களுடைய மனசில் அசை போடணும். நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொழிலில் போய் உட்கார்ந்துட்டு, அலுவலகத்தில் போய் உட்கார்ந்துக்கிட்டு அதற்கப்புறம் பிரச்சனை வரும்பொழுது சரி செய்யக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே நீங்கள் அந்த பிரச்சனைகளை பற்றி ஆராயக்கூடிய சூழல் ஏற்படுத்திக்கிறது நல்லது.
அந்த மாதிரி ஆராயக்கூடிய அல்லது அசை போடக்கூடிய சூழல் கூட அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் சொந்த முயற்சியில் வந்து நினச்சி பார்க்கறது நல்லது, அல்லது எழுதி வைப்பது நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியாதவங்க முடிஞ்சளவுக்கு காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள சூரிய உதய நேரத்தில் உங்களுடைய இதயத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அசை போட்டு வைக்கிறது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். எவ்வளவு கடினமான விஷயமாக இருந்தாலும், எவ்வளவு கடினமான செயலாக இருந்தாலும் காலை நேரத்தில் உங்களுடைய மனசுக்குள்ள மௌனமாக அசைப்போட்டீங்கன்னு வைங்களே, அது மலையளவு காரியத்தை கூட அதாவது பணி போல செய்து காட்டக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்குது அப்படிங்கிறது உத்தமமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் அதிகாலை நேரத்திலேயே அன்றாட வேலைகளை, அன்றாட பணிகளை செய்யக்கூடிய விஷயங்களை வந்து அசை போட்டு பார்ப்பது, அப்படி அசை போட்டு பார்க்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு ஞாபக மறதி இருந்துன்னு வைங்களே, ஒரு பேப்பரில் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அசை போடும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை, அதாவது வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்தை நினைச்சு நமஸ்காரம் பண்ணிக்கிறது மனசுக்குள்ள, அல்லது கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சு நமஸ்காரம் பண்ணிக்கிறது. இது இரண்டுக்கு மேல பொதுவாகவே காலையில எழுந்த உடனேயே உங்களுடைய மோதிர விரலால பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் பண்ணி குல தெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ நினைக்கும் பொழுது உங்களுடைய அதாவது சொந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நினைச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்துல மற்றவங்க பார்த்து ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தொழிலில் எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்க முடியும், ஏராளமாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தம். இந்த மாதிரி சொந்த தொழில் மட்டுமல்ல, சொந்த வியாபாரம் மட்டுமல்ல, சாதாரண உத்தியோகத்தில் கூட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதற்குண்டான விஷயங்களை நமது ராஜயோகம் யூடியூப்ல போனீங்கன்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.